சரிம்மா அஞ்சல, அப்போ நான் கிளம்பவா?
ஆ சரிண்ணே, பத்திரமா போயிட்டு வானே.
சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்க. சமையலெல்லாம் நீ தான் பண்ணியாம்மா? இந்த அளவுக்கு நீ பண்ணுவியா என் தங்கச்சி? ஆ அங்கே இருக்கும்போதெல்லாம் அவ்வளோவா பண்ணவே தெரியாது. டெய்லிக்கும் நீ பண்ணி பண்ணி என்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருப்ப. நான் அம்மாவை பிடிச்சி திட்டிகிட்டே இருப்பேன். ஏன்ப்பா ஏம்மா இந்த பிள்ளையவே சமைக்க சொல்லி சொல்லி மனுஷன் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது, ஏன் இப்படி பண்ணுறேன்னு அம்மாவை திட்டுறது. அம்மா சொல்லும், ஏய் அப்புறம் இவ இப்போ பழகுனா தானடா அவள் புருஷன் வீட்டில் போய் அவள் சமைச்சு கற்றுக்க முடியும், இங்கேயே கற்றுக்கிட்டா தானே அங்கே போய் நல்லா சமைப்பான்னு அம்மா என்னையே திட்டும். அப்படியே எப்படியோ சமைக்க வச்சு சமைக்க வச்சு உன்னை இந்த அளவுக்கு டெவலப் ஆக்கிட்ட. ம் பரவாயில்லையே, சூப்பர் தான் போல். சத்தியமாகவே சமையல் சூப்பராக இருந்துச்சு அஞ்சல. நீ பண்ணியா இல்லை அத்தை பண்ணாங்களா? உண்மையை சொல்லு என்கிட்ட. எனக்கு ஏதோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது, அத்தை தான் பண்ணியிருப்பாங்க போல். ஏங்க அத்தை சமையல் நீங்களா பண்ணீங்க? கறி குழம்பு நீங்களா வச்சீங்க? உண்மையை சொல்லுங்க, நீங்கள் தானே வச்சீங்க?
அட நீங்கள் வேறப்பா, நான் எதுவுமே வைக்கல, எல்லாமே அஞ்சலை மட்டும்தான் வச்சா. அவ ஒருத்தி தான் வச்சா. அவ எப்போவுமே சமையலில் கில்லாடி இல்லையா?
அது என்னவோ உண்மைதான். என் தங்கச்சி இந்த அளவுக்கு கில்லாடி ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் அத்தை இருக்குது. பரவாயில்ல.
ஆமாப்பா, உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தான். ஆமாம், உனக்கு பிள்ளைக இருக்கா?
ஆ இருக்கு அத்தை, ஒரு பொண்ணு அழகாக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்கும். அப்படியே அச்சசல் என்ன மாதிரியே தான் இருக்கும்.
பரவாயில்லையே, உன்ன மாதிரியே இருக்கா பொம்பளை பிள்ளை, நல்லது தான். என்ன என் பையனுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் நல்லாயிருக்கும். பாவம் ஒரு பிள்ளையும் இல்லை, கஷ்டப்படுதாவ. ஏன்ப்பா?
அதெல்லாம் இருக்கும் அத்தை, நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்குள்ள ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள்.
வேண்டாத தெய்வம் இல்லைப்பா, எல்லா தெய்வமும் வேண்டி வேண்டியாச்சு. ஆமாம், இதுக்கு மேலே நான் என்ன வேண்டுறதுன்னு தெரியல.
அத்தை நீங்கள் வேற ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் டாப்பில் வந்துருவாவ, கவலையே படாதீங்க.
வந்துட்டாதான் பரவாயில்லையே, பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். சரிப்பா, அப்புறம் போயிட்டு வா.
சரி அஞ்சலா, அத்தை வரேன். பா பார்த்து பத்திரமா இருமா.
ஆ சரிண்ணே.
இந்த பழம்லாம் அங்கிட்டு எடுத்து வச்சா என்ன அஞ்சலா?
ஆ சரிண்ணே, நான் எடுத்து வைக்கிறேன்.
என்ன மச்சான், அப்புறம் நான் போயிட்டு வரவா? ஆ சரி மச்சான், அப்போ வாங்க. சரி பாருங்க, இன்னும் நீங்கள் யாருமே சாப்பிடாம இருக்கீங்க. முதல் சாப்பாடு நான் வந்து சாப்பிட்டுட்டேன், நினச்சி கூட பார்க்கல சூப்பர் விருந்துன்னு. சரி சரி மாப்பிள்ள, சரி பாருங்க, நான் வரேன். ஆ சரி மச்சான், வாங்க.
என்ன இது ஒரே ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் என்னை திட்டிட்டு இருந்த ஒரு ஆளு இப்போ எங்கள் அண்ணனை பார்த்ததும் அதை பண்ணவும் இதை பண்ணவும் சாப்பாடு போடவும் கறி எடுத்து வைக்கவும் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கு. புரியலையே ஒன்றுமே. உண்மையாகவே மனசார தான் பண்ணுதா, இல்லை மனசில் ஏதாவது நினச்சிட்டு இதெல்லாம் பண்ணுதா, இல்லை நல்ல மனசு மாதிரி நடிக்குதோ? எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ம் என்ன கதைன்னு தெரில, பார்க்கலாம். ஏட்டே ஆமா, இதெல்லாம் எங்கே எடுத்து போயிட்டு இருக்க?
உன்னை தான் கேட்குறேன், எங்கடி எடுத்துட்டு போற? ஏய் சொல்லு. அதே இதெல்லாம் எடுத்துக்கொண்டு எங்கிட்டாவது மூட்டை கட்டி பத்திரம் வைக்க பத்திரமா பண்ணாமல் என் பொண்ணுக்கிட்டையும் என் பேத்திக்கிட்டையும் ஜூஸ் அடிச்சும் நல்ல பழத்தெல்லாம் உரித்து என் பேத்திக்கு மாதுளம்பழத்தை உரித்து போட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. என் மகளுக்கு அந்த சாத்துக்குடி இருக்குல்ல, அதை உரித்து கொடுத்தி நல்லா ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா பிடிக்கும் பார்த்துக்க. அப்புறம் எனக்கு அந்த அன்னாசி பழம் இருக்குல்ல, அந்த அன்னாசி பழத்தை அப்படியே போட்டு கொடுத்த அப்படின்னா நல்லா பிடிக்கும் பார்த்துக்க. அது மாதிரி பண்ணி தரியா? உன்கிட்ட தானே கேட்குறேன், என்னடி எப்படி பார்த்துட்டு இருக்க? என்ன ஆச்சரியமா பார்க்குற? சொல்லு. என்னடா இந்த கிழவி நம்மளை நல்லா திட்டிகிட்டே இருப்பாளே, இப்போ என்னடானா திட்டாம நல்ல மனசு மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு முத நினச்சியா? நம்ம அண்ணனுக்கு சாப்பாடெல்லாம் இப்படி போட்டுட்டு இருக்காளே இந்த கிழவி, எப்படி இதெல்லாம் அப்படின்னு நினச்சியா? நினைக்கணும் நினைக்கணும். ஆமாம், அப்புறம் போய் உன் அண்ணங்காரன் உங்கள் அம்மாக்காரிட்டெல்லாம் உங்கள் வீட்டில எல்லாம் போய் என்னை கெட்டவன்னு சொல்கிறதுக்கா? அதுக்கு தான் இந்த நடிப்பெல்லாம். நான் என்னை யாரை நினச்சேன் நீ தெரிஞ்சுக்கோ, அதுக்கு தான் இவ்வளோ நடிப்பு. போதுமா? போ, நான் சொன்ன மாதிரி என் பேத்திக்கு அதே மாதிரி உரிச்சு கொடுத்துட்டு என் மகளுக்கு அதே மாதிரி ஜூஸை போட்டு கொடுத்துரு. அப்போ உண்மையாக நீங்கள் நடிச்சிங்களா? நிஜமாவே பண்ணீங்க? எங்கள் அண்ணனுக்கு பண்ணது எல்லாமே பொய்யா? ஆ வா, ரொம்ப உண்மையாக பண்ணுவாங்க இவ ஒருத்தி. போ போ போ, முதல்ல சொன்னதை பொய் செய்யி போ. மறந்துடாத, அன்னாசி பழத்தை நறுக்கி எனக்கு கொண்டுட்டு வா. ஆ சரி. அட கடவுளே, நம்ம உண்மைன்னு கனவு கண்டுட்டோமோ? இப்பதான் தெரியுது அவ்வளவும் பொய்ன்னு. சே, என்னம்மா நடிக்கிறாங்கம்மா. இந்த நடிப்பெல்லாம் எங்க இருந்து தான் வருமோ தெரியல. ஆஸ்கார் அவார்டு பூரா இவர் இவங்களுக்கு கொடுக்கலாம் போல. சரி, செஞ்சு கொடுக்கலாட்டி பிறகு திட்டுவாவ. தேவையா நமக்கு?
அஞ்சலா, பரவாயில்லையே, இவ்வளோ நேரம் எங்கள் அம்மா உன்னை திட்டிட்டு இருந்துச்சு.
ஆ சொல்லுங்க.
அவங்க அண்ணனை பார்த்ததும் எவ்வளோ பாசமழை பொழியுது. அது அப்படிதான் அஞ்சலா, என்னதான் இருந்தாலும் அது அப்படிதான் பண்ணும். <laughs> உனக்கு தெரியாது, அது உன்கிட்ட சில நேரம் கோவம் காட்டுற மாதிரி இப்படி இப்படிதான் பண்ணும். ஆனால் அது மனசுல எதுவும் நினச்சிக்காத அஞ்சலா, அது சும்மா வெள்ளந்தி மனசு அப்படிதான்.
என்னப்பா ஏதோ பேசிட்டு இருந்தே இடையில வந்துட்டணும்.
இல்லம்மா இல்லம்மா, உன்னதான் சொல்லி.
ஐயா, இந்த பழத்தை பூரா இவளை சாப்பிட சொல்லியா? பாவம், சாப்பிட்டா தானையா கொஞ்சம் சத்து இருந்தா தானையா என்னமோ குழந்தை உண்டாத்துக்கு இதாக இருக்கும். ஆ, அடுத்தவி நம்ம தான் வாங்கி திங்க முடியல, அவங்க அண்ணன் வாங்கிட்டு வந்ததையாவது சாப்பிடலாம்ல. ஆ, ஊடால எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா நாங்களும் சத்துக்கு சாப்பிடுவோம்ல. ஏன் அவளை சாப்பிட சொல்லியா நறுக்கி?
பாத்தியா அஞ்சல, எங்க அம்மாக்கு உன் மேல எம்புட்டு பாசன்னு பாரு. பரவாயில்ல, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ பாசத்தை உள்ள வச்சிட்டு இருக்குது. ஏன் சாப்பிடு, அம்மா சொல்ற மாதிரி அவ்வளோத்தையும் நறுக்கி சாப்பிடு. என்ன பாவம்ல அம்மா எவ்வளோ ஆசைப்பட்டு சொல்லுது. அதுக்கு கொஞ்சம் குடி, சுதாவுக்கு கொஞ்சம் குடி, பாப்பாவுக்கு கொஞ்சம் குடு. அப்புறம் ஐயா இன்னும் கறி குழம்பு வச்சு யாருமே சாப்பிடலையா? சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா, எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க. வெத்தலை பாக்கு பையன் வெளியிலே போட்டு வந்துட்டேன். இந்த போ
ஐயோ அம்மா, நான் தான் மேல எடுத்து வச்சேன்.
எங்கடா எடுத்து வச்ச?
இந்த வாரம் இருங்க, மறந்துட்டியா?
ஆத்தாடி, ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒவ்வொரு மாதிரி நடிக்குதே. இவ்வளோ நேரம் எங்களுக்கு போட்டு குறைன்னு சொன்னது மகனை பார்த்ததும் எப்படி மாற்றி பேசுது. சரியான ஆளாக தான் இருக்கும் போல. இதுக்கிட்ட எப்படி சமாளிக்க போறோன்னு தெரியல. ஐயா வாயா, உன் தங்கச்சி வீட்டுக்கு போனியா?
ஆமாம்மா, இப்போதான் போயிட்டு வாரேன். தங்கச்சிக்கு எந்த பிரச்சனை நீயலாம்ல? அந்த amutha சொன்னுச்சு.
ஆமாங்க, அத்தை கிட்ட அஞ்சலை ஃபோன் பண்ணிட்டு ஒரே ஒரு மாதிரி பேசினாலாம், அழுத மாதிரி பேசினாலாம். ஒரு மாதிரி மா மாமியார் கஷ்டப்படுத்துது அம்மா அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பா போல. அதான் அத்தை கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன் amutha, பாவமாக இருக்கு அஞ்சலே நினச்சா. அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரியல. இவ்வளோ வருஷம் கழிச்சு மாமியார் பொல்லாதவ, ஏற்கனவே இவ கூட சண்டை போட்டு தான் ஊருக்கு போனா, திரும்பி வந்து ஏதோ சண்டை போட்டுட்டு இருப்பா போல. இவ அழுதுகிட்டே ஒரு மாதிரி பேசுகிறா. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு கிளம்புனாங்க. அப்புறம் தான் உங்கள் ஞாபகம் வந்துச்சு. சரி நீங்கள் போவீங்க வண்டியில் ஒரு எட்டு போய் அவளை பார்த்துட்டு வருவீங்க, எப்படி இருக்கா என்ன இருக்கான்னு. இவங்க பாட்டுக்கு போனானா ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு ஃபோனை போட்டு சொன்னேன். நீங்கள் நேரடியாக போய் பார்த்தீங்களா? பார்க்க போகும்போது எதுவும் கை வீசிட்டு போனீங்களா, எதுவும் வாங்கிட்டு போனீங்களாங்க? அதுக்கு தான் உங்ககிட்ட ஞாபகம் வேற படுத்துன்னு ஏதாவது வாங்கிட்டு போங்கன்னு.
amutha லூசா நீ, கையை விசிட்டு எப்படி போவாங்க பிள்ளைய பார்க்க போகும்போது? அதெல்லாம் பழம் கூடையே நிறைய வாங்கிட்டு போனேன். <laughs> ஆனால் போன நேரம் தங்கச்சி வீட்டில் கறி குழம்பு வச்சுருந்தாங்க. ஏம்மா சண்டை போடுதுன்னு சொன்னியே அஞ்சலி கிட்ட, அந்த மாமியார் தான் தம்பி அதை சாப்பிடுப்பா, தம்பி இதை சாப்பிடுப்பா, அள்ளி அள்ளி வைக்கிது கறியை, என்னால் சாப்பிடவே முடியல பார்த்துக்க, திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அள்ளி வைக்குதுன்னா பார்த்துக்க. நானே நினச்சேன் என்னடா இது அஞ்சலை கஷ்டப்படுத்துதுன்னு. அவ அஞ்சலை சாப்பாடு போட போகுது, வேணா வேணா நான் போய் போடுறேன்டி, நீ நில்லு அண்ணங்கிட்ட பேசிட்டு இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்குதுமா. அதை போய் சந்தேகப்படுறீங்களே, என்னமோ சும்மா சத்தம் போட்டிருக்கோம், அதுக்கு அஞ்சலை தான் அழுதுச்சோ என்னமோ. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதும்மா, மாமியார் தங்கமான மனசி, என்ன ஒரு குணம், சத்தம் போட்டு பேசுது. அதை சத்தம் போடுறது அந்த பிள்ளைக்கு பிடிக்கலையே என்னமோ. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அஞ்சலை நல்லா தான் இருக்குது. இப்போ தானே நான் பார்த்துட்டு வரேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பிள்ளைய சூப்பராக வச்சுக்கிறாங்க, நம்ம மாப்பிள்ளை அதை விட நல்லா பார்த்துக்கிறாரு.
எங்கிட்டோடா எனக்கு அவளை நல்லா பார்த்துக்கிட்டா போதும். கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, என்னமோ ஏதோன்னு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. எங்கிட்டோ நல்லபடியாக பார்த்துக்கிட்டா ரைட்டு தான். நீ நல்லா பார்த்தில்ல?
ஏம்மா கையை மோந்து பாரு, கறி குழம்பு வாசம் வருதா இல்லையான்னு. லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நெசத்துக்குமே கறி குழம்பு வாசம் வருது இல்லை. amutha, நான் amutha, நீயும் நம்ப மாட்டியா? அஞ்சலை வீட்டில் தான் நெசமாக போய் சாப்பிட்டு வரேன். சாப்பாடு போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? அஞ்சலை மாமியார் தான் போட்டுச்சு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன சொல்கிறதுன்னு சொல்லுங்க, எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பண்ணுறேன். பேசாமல் எல்லாரு கூடயும் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். செல்ஃபி எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். நம்ப மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வேணும்னா அஞ்சலிக்கு ஃபோனை போட்டு கேளுங்க. உங்கள் அண்ணன் வந்தாராட்டி நீ கேளுமா, வாடை வருதான்னு சொல்லு.
லே லே லே, மூக்குக்குள்ள கையை விட்டுருவேன் போல. சீ சீ, கையறா முதல்ல. கரும்பு முடிச்சவன் மூக்குக்குள்ள கையறா. கிறுக்கு பையன் மாதிரி மூக்குக்குள்ள கொண்டே கையை விட்டுக்கிட்டு. கறி குழம்பு தான் நீ அங்கே பேசையில இங்கே வாடை அடிக்குதே தெரியுது. நீ போனியா என்னன்னு சந்தேகம் தான், ஒரு சந்தேகத்தை கேட்டையா?
என் மேலே சந்தேகப்படுற நீ, உன் மயன் மேலே சந்தேகப்படுற. என்னைக்காவது உன் மயன் போய் போய் சொல்லியிருக்க நான் உன்கிட்ட? ஆட போமா அங்கிட்டு.
அட கையை எடுங்கங்க அத்தை பாவம். நீங்கள் சொல்கிற மாதிரி மூக்குக்குள்ளே தான் கொண்டே வைக்கிறியே.
amutha amutha இந்த அந்த நீ வந்து பாரு.
ஏ அப்பா சாமி, எனக்கு வேணாப்பா சாமி. நல்லா அங்கே போய் கறி குழம்பு வந்து தின்னுப்புட்டு இங்கே தின்னுப்புட்டு கறி குழம்பு தின்னு கறி குழம்பு தின்னு நல்லா சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு. ஆட போங்க அங்கிட்டு, சரியான ஆள் தான். ஆசையை காட்டுறியல எங்களுக்கெல்லாம்.
ஆசையை காட்டல amutha, நான் தின்னேன்னு நம்ப மாட்டேங்கிறியே, போனேன்னா நம்ப மாட்டேங்கிறியே. அதுக்காக தான் கையை வாடையை பிடிச்சி காமிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. ஆசையை காட்டணும்னு உங்களுக்கு ஆசையா என்ன எனக்கு?
இப்போ தாண்டா ரெங்கராசு நிம்மதியாக இருக்கு. நல்ல வேலை என்கிட்ட நீ போனேன்னு சொன்னியா. நல்லா இருக்கால்ல, சிரிச்ச மூஞ்சியா இருந்தாளா, நல்லபடியாக பேசினாளா?
மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அஞ்சலை நிம்மதியாக இருக்குது, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க மாமியாரும் அந்த பிள்ளைகிட்ட நல்லா என் முன்னாடி பேசினாங்க. அதனால நீ கவலையே படாத.
சரிப்பா, அது போதும் எனக்கு. நைட்லேருந்து தூக்கமே இல்லை அந்த பிள்ளை சொன்னதுலேருந்து. ஒரு மீன் குழம்புக்காக சண்டை போட்டான்னு எனக்கு ஒரே இது. நான் காலையிலே போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கிட்ட நீ போய் பார்த்துட்ட, எனக்கு அது போதும், நிம்மதி தான்.
என்னைக்கு போனாலும் அஞ்சலை என்ன சொல்லும்? அண்ணே பழைய சோறு தானே கிடக்கு, நீ எப்படின்னே சாப்பிடுன்னே சொல்லும்ல. இன்னைக்கு நான் போன நேரம் கறி குழம்பு மனசார எனக்கு சாப்பாடு போட்டு அமுச்சு விடுச்சு. அண்ணே இன்னைக்கு தானே சந்தே சந்தோஷமா இருக்கு எனக்கு, கறி குழம்பு உனக்கு போட்டு அமுச்சு விட்றேன், இல்லைன்னா வாரப்பெல்லாம் பழைய சோறாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அது சொல்லும் போதெல்லாம் தெரியுமா?
எங்கிட்டோ நான் போய் பார்க்க வேண்டிய இடத்துல நீ போய் பார்த்துட்ட. நான் செத்தாலே நீ தாண்டா உன் தங்கச்சியை பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் அப்பாவா இருக்காரு போய் பார்க்குறதுக்கு. சொல்லு, எங்களுக்கு அப்புறம் நீ தானே யா. நானே செத்து போயிட்டாலும் நீ தான் என் தங்கச்சியை பார்த்துக்கணும்.
என்ன ஒரு கவலைமா, அதுக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதுமா, சந்தோஷமா இருக்கும். ஆனால் அதுதான் இல்லை, அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஏங்க பேசாமல் நம்ம பாப்பா ரெண்டு நாளைக்கு அவகிட்ட விடுவோமா?
பாப்பா இருக்குமா?
இருக்காம என்ன பண்ணுறா? அவளுக்கிட்டையும் இவ போய் இருந்தான்னா கொஞ்சம் அவளுக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்.
ஆ வரட்டும் வரட்டும், என்னைக்காவது அஞ்சலை நம்ம வீட்டுக்கு வரும்ல, தூக்கிட்டு போய் வச்சிருக்க சொல்லுவோம்.
ஆமாடா பாவம்டா, அவளுக்குன்னு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல.
ம் அப்பாடா, என்கிட்ட கறிக்குழம்பு நல்லா சாப்பிட்டாச்சு, ஒரு தூக்கத்தை போடு.
அட போங்கட்டு, எத்தனை தடவை தான் கறி குழம்பு சாப்பிட்டேன் கறி குழம்பு சாப்பிட்டேன்ட்டு.